ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, சில பேர் ரொம்ப மனதளவில் கஷ்டப்படுவாங்க, பண பற்றாக்குறையினால் கஷ்டப்படுற குடும்பங்கள் நிறையா பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது நம்ம உதவி செய்யணும்னு நினைப்போம், பணத்தால் பணம் கொடுத்து உதவி செய்யணும்னு நினைப் மனசில் ஆசை இருக்கும். ஆனால் நம்மளுடைய சூழ்நிலை நம்மளால் கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். அப்போ மனசு ரொம்ப கஷ்டப்படும் நமக்கு. அப்போ என்ன செய்யலாம் தெரியுமா? அவங்கள வார்த்தைகளாலே ஆறுதல் படுத்தலாம். அந்த மாதிரி குடும்பங்களுக்கெல்லாம் வார்த்தைகள், நம்மளுடைய வார்த்தைகள் தான் அவங்கள வந்து வாழ வைக்கும். அது மாதிரி நல்ல வார்த்தைகள் பேசணும். நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் போக போக சரியாயிரும், எல்லாமே நல்லது நடக்கும்னு சொல்லி சின்ன ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுங்களேன், அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய உதவி. நீங்கள் பணம் தான் கொடுத்து அவங்கள வாழ வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நல்ல வார்த்தைகள் பேசிட்டாலே அந்த குடும்பத்துக்கு ஒரு மோட்டிவேஷனாக வந்து உற்சாகமாக மாறிடுவாங்க. அது மாதிரி வீடுகளில் வயதான பெற்றோர்களை வச்சு பார்க்குறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். தாத்தா பாட்டி பெற்றோர்கள் இருக்காங்க, மாமனார் மாமியார் இவங்களெல்லாம் வச்சு நிறையா குடும்பத்தில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் தெய்வத்துக்கு சமம். அந்த குடும்பத்தையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, அவங்களாம் மிகப்பெரிய ஒரு ஒரு தெய்வத்துக்கு சமமாக நம்ம நினைக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டிலேயே நம்ம வீட்டில் அம்மா அப்பா தாத்தா பாட்டி இருக்காங்கன்னா அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். கொஞ்ச நேரம் உட்காந்து ஆறுதலாக நல்லா எவ்வளோ தான் அவங்களுக்கு செஞ்சாலும் எவ்வளவோ நல்லது செய்வோம் வீடுகள். ஆனால் அவங்களோட ஆறுதல் நாலு வார்த்தை பேசினா தான் அவங்களுக்கு நமக்கு எல்லா எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லி மன தைரியமாக இருந்து ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பாங்க. ஓ, என்ன பண்ணுது, உங்களுக்கு வேறு எதுவும் வேணுமா, உங்களுக்கு நல்லா இருக்கீங்கல்ல, உங்களுக்கு வேறு என்ன வேணும்னு சொல்லி ஆறுதலாக நாலு வார்த்தை நாங்கள் இருக்கோம், ஏதாவது என்னை கூப்பிடுங்க அப்படின்னு ஆறுதல் நாலு வார்த்தை உட்காந்து நல்லா சிரிப்பாக ஒரு காமெடியாக ஏதாவது சொல்லி சிரிப்பு விளையாட்டுமா நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மனசை தைரியம் பிறக்கும். நம்ம பேரன் இருக்கான், பேத்தி இருக்குது, மகன் இருக்குது, மருமகன் இருக்கா, மகன் இருக்கான், மருமகள் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, நமக்கு என்ன கவலைன்னு சொல்லி எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சிருவாங்க, உட்காந்துருவாங்க, ரொம்ப ஆரோக்கியமாக மாறிடுவாங்க. அது மாதிரி நம்ம வார்த்தைகளால், நம்ம ஒரு புன் சிரிப்புனாலே நிறையா பேரை வாழ வைக்கலாம். அதான் நல்ல வார்த்தைகள் பேசுவோம், எல்லாத்தையும் நல்லா நடந்துக்குவோம். இந்த கிராமத்துகளில் அந்த காலத்தில் நாங்கள்லாம் நாங்களே அது மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்கேன். நான்லாம் எங்கள் தாத்தா அப்பா எல்லாருக்குமே நாங்கள்லாம் சின்ன க குழ பிள்ளைகளாக இருக்கும் பொழுது வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுவாங்க. அம்மா என்னால் வெத்தலை பாக்கு வாங்கி கொண்டு வந்து எங்கள் அவ்வாக்கெல்லாம் நாங்கள் கொடுப்போம் வெத்தலை பாக்கெல்லாம். எவ்வளோ தான் நம்ம பார்த்துக்கிட்டாலுமே நம்ம ஒரு ஐம்பது நூறுரூபாய்க்கு இந்த வெத்தலை பாக்கு வாங்கி கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது அதில் வாங்குற சந்தோஷம் படுவாங்க பாருங்கள். அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். அவங்க வாங்கும் பொழுது அவங்க கண்களை பார்ப்போம், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் கொட்டி கொடுத்தாலும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை அரிஞ்சு ஒரு வெத்தலை பாக்கு போடுறாங்களா, அதை வாங்கி கொடுக்குறோமா, அதை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ஏற்கனவே பெரிய பணக்காரனாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க இந்த வெத்தலை பாக்கை பார்த்தோன்னே இப்போ எவ்வளவோ புதையல் கிடச்ச மாதிரி அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் மனசுக்குள்ளே. அதிலே பாதி உற்சாகமாக மாறிடுவாங்க. அது மாதிரி அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொஞ்சம் ஆரோக்கியமாக நல்ல விதமாக அதை வாங்கி கொடுத்துட்டிங்கனாலே அவங்க ரொம்ப நாள் நல்லா இருப்பாங்க, நம்மளையும் வாழ்த்துவாங்க. அதனால தான் நம்ம கொடுக்குற பணம் முக்கியம் கிடையாது, நம்ம எந்த ரூ எந்த விதமாக அவங்கள பார்க்குறோம், எப்படி ஆரோக்கியமாக மன மகிழ்ச்சியோடு வச்சுக்கிறோங்கிறது தான் பெரிய விஷயம். நல்ல வார்த்தை நாலு வார்த்தை பேசுங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க, நாமளும் நல்லா இருப்போம். Thank you viewers.